இப்போ எல்லாருமே அழகாக தான் இருப்பீங்க. நீங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு அழகு. அதனால தான் உங்கள் டீச்சர்ஸ்லாம் பாருங்க எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருப்பாங்க. நாங்கள்லாம் பாரு எப்பயுமே அழுது வடிஞ்சா இருப்போம். ஏன்னா திருடனுங்களையும் கெட்ட பயலுங்களையும் இவங்க கூடயே டீல் பண்ணுறது. அதனால நம்மளோட உங்களுடைய ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அழகு. ஒல்லியா இருந்தால் தான் அழகு, குண்டா இருந்தால் தான் அழகு, சிகப்பா இருந்தால் தான் அழகு, கருப்பா இருந்தால் தான்.
சொல்லுங்க மேம், என்ன உதவி தேவைப்படுது உங்களுக்கு?
திருச்சி சிட்டிலேருந்து பேசுகிறோம் மேம். ஹோலி கிராஸ் காலேஜ்லேருந்து இங்கே காவலன் ஆப் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க மேம், காவல் உதவி ஆப்பு. ஸோ அதனால் டெஸ்டிங்காக கால் பண்ணோம் ma'am.
Okay ma'am, thank
Thank you ma'am.
சொல்லுங்க மேம், என்ன உதவி தேவைப்படுது உங்களுக்கு?
திருச்சி சிட்டிலேருந்து பேசுகிறோம் மேம். ஹோலி கிராஸ் காலேஜ்லேருந்து இங்கே காவலன் ஆப் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க மேம், காவல் உதவி ஆப்பு. ஸோ அதனால் டெஸ்டிங்காக கால் பண்ணோம் ma'am.
Okay ma'am, thank
Thank you ma'am.
Okay.
ID, date of birth, மற்ற வீட்டில் இருக்க தகவல்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் சேஃபாக வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் எக்ஸ்போஸ் பண்ணும்போது உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து இதை சுற்றி தான் இருக்கும். உங்களுடைய name, date of birth, mail ID and pet name, அப்பா அம்மாவோட பேர், பிரதர்ஸ் நேமு, சிப்ளிங்ஸ் நேம், இவங்களை சுற்றி தான் உங்களுடைய பாஸ்வேர்ட்ஸ் வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ இதுலேருந்து உங்களுடைய சோஷியல் மீடியா வந்து ஹேக் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ இதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய டேட்டாஸ் வந்து எதையுமே ஒரிஜினல் வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. தேர்ட் ஒன், புல்லியிங், ஹராஸ்மெண்ட் பண்ணுறது. சப்போஸ் வந்து
நான் இந்த ஸ்கூலோட ஸ்டூடெண்ட்டு. என்னுடைய மிஸ் இவங்க பேர் வனிதா. பெரிய பெருமை, டபுள் பெருமை, அவங்க உங்க காலேஜ் ஸ்டூடெண்ட். எங்களுக்கு இதுல ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம இன்ஸ்டிடியூஷன்ல வந்து நம்ம இப்படி வந்து மேடம்க்கு தெரியும், கிடந்த ஒரு 7 டேஸா.